தோழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தொழில் முனைவோர் சார்பாக நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாம்னு வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சகோதரர் வந்து அழகாக பண்ணியிருந்தாரு. பார்த்த உடனே நம்ம பேரை போடணும்னு ஆசை வந்துருச்சு, போட்டுட்டேன். ஸோ நீங்களும் வந்து அவங்க கிட்ட பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் நேம் போட்டால் 60 ருபீஸா, டபுள் நேம் போட்டால் 80 ருபீஸ். நிறைய டிசைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேட்பீங்க. இதெல்லாம் எவ்வளோ சார் ஆகுது?
இது 100 ருபீஸ் ஆகும்.
சூப்பராக இருக்கு. இது என்ன மொபைல் ஸ்டாண்டா என்னது இது?
Mobile stand, mobile stand.
ஓ, இந்த இது லெட்டர் ஹோல்டரா இது?
Mobile stand வச்சுக்கலாம், கீ செயினும் மாட்டிக்கலாம், கீ செயினும் மாட்டிக்கலாம், மொபைல் சார்ஜ் போட்டு வைக்கலாம்.
Okay okay okay. இப்போ இந்த மாதிரி பென் ஸ்டாண்ட் அதெல்லாம்
இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லைன்னா ஆஃபீஸில் பென்னு பென்சில் வைக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும்.
நீங்க கார்பெண்டரா?
இல்லைங்க,
சரி, இப்போ இந்த மாதிரி கேட்டாலும் செஞ்சு தருவீங்க. உங்களோட நம்பர் மட்டும் சொல்லிட்டுங்க. இது எத்தனை நாள் வைக்க இருக்கீங்க?
இந்த மாதம் 29 சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இல்லை, இப்போ உங்களுக்கு இதை பார்த்துட்டு யாராவது கேட்டாங்கன்னா எப்படி உங்களை அப்ரோச் பண்ணணும்?
நெக்ஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
நீங்க பண்ணி தருவீங்க. Okay sir, thank you so much. இவன் அவங்க ரூபாவும்
பேர் போட்டு தரோம், பேர் போட்டு தரோம். ஆமாம்,
என்னதுன்னா?
60 ரூபா தானே.
போடலாமா?
இந்தாங்க, உங்களுக்கு ஏந்துக்கா பேர்
எதுவா சொல்லுங்க.
9895071915.
என்ன உங்க பேரு போடும்போது ஒரே பபுள்ஸா வருது,
பேர் போட்டு
அப்படியே ஒட்டிடுமா?
ஓட்டிடுங்க.
வராதா? என்ன போய் ஓட்டினா?
வரான் அழைச்சி
ஓஹோ, எப்படி இது? கம்மு போட்டு ஓட்டுறீங்களா?
இதுக்குன்னு தண்ணி கம்முனா இது
ஆ ஓகே, போடுறாங்களா? நான் வரேன், இது வரேன். பட்னா அவனை வாங்கிக்கலாமா? பட்னா
கரெக்டாக
ஐயோ, எழுந்துச்சுதோ.
ஓட்டிட்டா
எவ்வளோண்ணா?
60 ரூபாய் ஒரு பேர் போட்டோம். ரெண்டு போட்டால் 80 ரூபாண்ணா. ரெண்டு பேர் போட்டால் 80 ரூபா.
நாலு பண்ணி போடுங்கண்ணா. ரெண்டு போட 80 ரூபா.
இந்த சைடு ஃபுல்லா ஒரே ஸ்டால். 10 ரூபாய் 20 ரூபாய் அதெல்லாம். ஏவா அதுக்குள்ள போவானவ நம்மளுக்கு மயக்கம் வரவ கிரு கிரு கிருன்ட்டு. பேய் கொகை
அதே மாதிரி கடையை போட்டான்ல.
அதே தான் சேம். ஏவ ஒண்ணுமே இல்லை, எல்லாம் 40 ரூபா. இது எப்படியும் 10 ரூபா கூட இருக்காதுவே. அநியாயமா இருக்குது. அந்த மீன் பார்க்கலாம். என்ன கை அடிபட்டுது, அந்த பொண்ணை கூட்டின்னு வந்துக்கிறாங்க மேடம். இந்த பாரு உட்கோவிங் எவ்வளோ? அம்மா கீ செயினோட 60 ரூபாவாம்.
என்னதுன்னா?
போடலாமா?